ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேரத்திற்கு நேயர்களான நீங்கள் கொடுக்கக்கூடிய பேராதரவுக்கு மிக மிக மகிழ்ச்சி, சந்தோஷம். நீங்களும் எல்லா வளத்தையும் எல்லா நலத்தையும் பெற வேண்டும் என்று எல்லா வல்ல ராகவேந்திரை மனதார பிரார்த்திக்கிறேன். எஸ்ஆர்எம் நிறுவனத்திற்கும் இளையவேந்தர் ரவி அண்ணன்களுக்கும் டெக்னீஷியன்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த வாரம் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, புரட்டாசி இருபத்தொன்னிலிருந்து புரட்டாசி இருபத்தேழு வரை வார வாரம் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்கள், அதற்குண்டான எளிய பரிகாரங்களை பார்க்கின்றோம். இந்த வாரத்தில் நிறைய கேள்விகள் ரெகுலராக கேட்குறதுல இந்த குளிகை நேரம், ராகு காலத்தை பற்றி நிறைய குழப்பங்கள். இதை செய்யலாமா, அதை செய்யக்கூடாதா, அப்படி இருக்கார், அந்த ஜோசியர் இதை சொன்னார், இது சொன்னார். நேரங்களில் ராகு காலம், யமகண்டம், குளிகை இதெல்லாம் எப்பொழுதும் பார்த்து கொண்டு தான் இருக்கணும். குளிகை நேரம் என்பது எல்லாத்துக்கும் விசேஷம். ரெண்டு விஷயத்துக்கு தான் செய்யக்கூடாது. கடன் வாங்கிறது, ஹாஸ்பிட்டலுக்கு அந்த நேரத்தில் முடியாமல், அதாவது சீரியஸு இதோட உயிர் போயிடும்னா போயிடணும். செல்வி சொல்லிட்டாரே குளிகை நேரத்தில் போகக்கூடாதுன்னு நிறுத்தக்கூடாது. ஏன்னா லாஸ்ட் ஹவர்ஸ்ன்றது முக்கியம். ஆனால் கொஞ்ச நேரம் இருந்து போகலான்னா குளிகை நேரத்தில் போய் டாக்டர் கிட்ட போகிறதுக்கு தவிர்க்கிறது நல்லது. அதுக்கடுத்தது என்னென்னா ஈமச்சடங்குகள் சொல்லுவோம். டிக்கெட் வாங்கிட்ட பிறகு செய்யக்கூடியது தான். எல்லாரும் டிக்கெட்டு தான். ஆனால் அந்த அந்த ஈமச்சடங்கை குளிகை நேரத்தில் செய்யக்கூடாது. ஏன்னா குளிகை நேரம் என்பது என்னன்னா வளரும். கடன் அடைச்சா அது வளரும். அப்போ கடன் சுத்தமாக அடையும். இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிச்சிங்கன்னா நல்லது. குழந்தை பேரில் ஏதாவது ஒரு பணம் நகை கிகை குளிகை நேரத்தில் வாங்கினீங்கன்னா டக்கு டக்குன்னு நல்லது நடக்கும். குளிகை நேரம்லாம் கொஞ்சம் கற்றுக்கணும். நம்ம ஆளுங்க ராகு காலம்தான், குளிகையை பற்றியே கவலை கிடையாது. அவ்வளோ விசேஷமான நேரம். இந்த குளிகை நேரத்துக்கு என்ன விசேஷம்னா, அஷ்டமியாக இருந்தாலும் நவமியாக இருந்தாலும், புரியுதுங்களா, பிரதமாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் மரண யோகமாக இருந்தாலும், அதாவது யோகமே கெட்ட யோகமாக இருந்தாலும் மரண யோகம் என்று இருந்தாலும் குளிகை நேரத்தில் செய்கிறது எல்லா நெகட்டிவும் அடிபடும்.
நிறைய பேர் இப்போது ஜோசியருங்கெல்லாம் போட்டிருந்தாங்க சில விஷயம், சில இதெல்லாம் சில வல்லுநர்கள்லாம் கேட்டிருந்தாங்க. இந்த துணை முதலமைச்சராக உதயநிதி சார் பதவி ஏற்றார்ல, அந்த சமயத்தில் நாலு அமைச்சர்கள் பதவி ஏற்றாங்கல்ல, செந்தில் பாலாஜிலேருந்து எல்லாரும் மீண்டும். அந்த சமயம் இருபத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது வந்து அன்றைக்கி நாள் ஃபுல்லாக மரண யோகமாக இருக்கேன்னு போட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த மரண யோகத்தை மட்டும் பிடிச்சிருந்தாங்க. ஆனால் இன்னொன்று பார்க்கல எல்லாரும். ஞாயிற்றுக்கிழமை மரண யோகம்தான். ஆனால் அவங்க பதவி ஏற்றது என்னென்னா மூணு மணிலேருந்து நாலரை மணின்னு குறிச்சிருக்காங்க. அதை பாருங்கள். அதில் நல்ல குளிகை நேரம் வந்த பிறகு தான் ஒவ்வொருத்தர் பதவி ஏற்றாங்க. கடவுள் இல்லை இல்லைன்றவங்க கரெக்டாக இருப்பாங்க. ஸோ அந்த மரண யோகத்தில் பதவி எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு மந்திரி பதவின்றது ஒரு ஸ்தானம், ஒரு துணை அமைச்சர்ன்றது ஒரு ஸ்தானம். அது அவர் முதலே பதவி, அந்த பதவி ப்ரமோட்டன் ஆனாலும் கவர்னர் மற்றவங்களுக்கு பதவி செய்து வைத்த நேரம் என்பது ஞாயிற்றுக்கிழமை மணி மூணு மணிலேருந்து நாலரை. அந்த நேரம் என்பது குளிகை. அந்த குளிகை நேரம் வந்து விசேஷம். இதெல்லாம் கவனிக்கணும். ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, அது எந்த நேரம். அப்போ குளிகை நேரத்திற்கு கடவுளெல்லாம் நம்பாதவர்கள் கூட குளிகை நேரத்தில் பதவி ஏற்கிறார்கள்னா அந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கணும். எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் அதில் நடந்திருந்தால் அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு பார்க்கணும். குறிப்பாக குளிகை என்பது எந்தெந்த கிழமையில் வர்றதுன்னு கொஞ்சம் ஜாலியாக பார்த்துக்கோங்க. எல்லாத்துலேயும் இப்போ கேலண்டரில் இருக்குது. இருந்தாலும் உங்கள் பார்வைக்கு ஞாயிற்றுக்கிழமை மூன்று முதல் நாலரை வரை, திங்கட்கிழமை ஒன்றையிலிருந்து மூணு வரை, மூணு மணி வரை, செவ்வாய்க்கிழமை பன்னெண்டுலேருந்து ஒன்றரை மணி வரை, புதன்கிழமை பத்தரையிலேருந்து பன்னெண்டு மணி வரை, வேலைக்கிழமை ஒம்போதுலேருந்து பத்தரை வரை, வெள்ளிக்கிழமை ஏழரைலேருந்து ஒம்பது வரை, சனிக்கிழமை ஆறுலேருந்து ஏழரை வரை. இந்த சனிக்கிழமை குளிகை நேரத்துலலாம் காலையில் வருதே என்ன பண்ணலான்னா ஏதாவது ஒரு விஷயம் பணம் எடுத்து வைக்கிறதுல அந்த நேரத்தில் எடுத்து வச்சுருங்க. அற்புதமாக வேலை செய்யும். குளிகை நேரத்தில் பொன் பொருள்கள் வாங்குவது, வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் வாங்குவதெல்லாம் நல்லது. துணிமணி வாங்குவது, எது வாங்கினாலும் அது திருப்பி நமக்கு பற்றா பற்றாக்குறை ஏற்படாது என்பது தான் ஐதீகம். குளிகை நேரத்தில் கடன்களை அடைத்தால் கடன் விரைவிலே அடைந்துவிடும். குளிகை நேரத்தில் பணத்தை சேமித்தால் அந்த சேமிப்பு அதிகரிக்கும். பூமி பூஜையெல்லாம் போட்டால் நல்லா வளரும். ஒரு வீடு பதில் இன்னொரு வீடெல்லாம் கட்டுவீங்க. தசாபுத்தி நல்லா இருக்குச்சா டக்குன்னு கட்டிடுவீங்க. குளிகை நேரத்தில் செய்யக்கூடாத விஷயங்களில் ரொம்ப முக்கியம் அந்த எமர்ஜென்சி இல்லாமல் டாக்டரை போய் பார்க்குறது. அடுத்தது திருமணம். நல்ல விஷயம் தானே சார்னா வளரும், சந்தோஷமாக செஞ்சுக்கிங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் திருமணத்துக்கு குளிகை நேரத்தில் அவாய்ட் பண்ணுறது தான் பண்ணுவாங்க, அதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே போல் மன வாழ்க்கை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுன்றதுனால குளிகையை அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த விவாகரத்து பத்திரத்துலலாம் கையெழுத்து போடுறச்ச கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், திருப்பி திருப்பி நமக்கு ரிப்பீட் ஆகக்கூடாதுன்றது தான். அதே போல் இந்த கடன் அமைப்பில் கொஞ்சம் குளிகை நேரத்தை கரெக்டாக பார்த்துக்கணும். அதே போல் முதல் முதல்ல தொழில் ஆரம்பிக்கிறீங்க, பேரண்ட்ஸ் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி பேரண்ட்ஸ் குளிகை நேரத்தில் உங்களுக்கு பணம் கொடுத்தாங்கன்னா அது ரொம்ப நல்லா வளரும். அதே போல் தொழில் ஆரம்பிக்கிறது ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறதெல்லாம் குளிகை நேரத்தில் பண்ணுங்கள். பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட்டு போடுறதெல்லாம் குளிகை நேரத்தில் போடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஆச்சரியம். சுருக்கமாக சொன்னால் சுப நிகழ்வுக்கெல்லாம் குளிகை, கல்யாணத்தை தவிர. உன்னை செல்வி சொல்லிட்டாருன்னு பண்ணிட்டு உடனே எழுதுவீங்கல்ல, செல்வி தான் சொன்னார் குளிகை நேரம், எல்லாத்துக்கும் நான் தான். நல்லது நடந்தால் அதை மட்டும் ஒத்துக்க மாட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் எழுதுகிற பற்றி நான் கவலையப்பட மாட்டேன். லட்சக்கணக்கான மக்கள் வந்து அந்த வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அவங்க நன்றாக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள், அது போதும். இல்லைன்னா முப்பது வருஷமாக ஜோசியத்தில் இருக்க முடியாது. அப்படியே கண்ணை திறந்து கண்ணை மூடுறதுக்குள்ளே ஓடி போச்சு. சாதாரணமாக எழுத ஆரம்பிச்சுது ஒரு மாலைமதி பத்திரிக்கையில். அடுத்தது குமுதம் பக்தி, அப்படியே வந்து இதோ வேந்தருக்கு இது ஒன்பதாவது வருஷம். தினப்பலனை யோசிச்சு பாருங்கள், டெய்லி பலனை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு வருஷத்துக்கு, வார பலன்லாம் கணக்கு போட்டுக்குங்க.
மக்கள் நம்மளை ஏற்றுக்கினா தானே இதெல்லாம் செய்ய முடியும். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் மக்களுக்கு நல்லது நடக்கணுன்றதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா குளிகை என்பது என்ன? குளிகன், இந்த பெயர்களை அடிக்கடிக்கு கேள்விப்பட்டிருப்பீர்கள். யார் இந்த குளிகன்? சிம்பிள் விஷயம். சனீஸ்வரன், ஜேஷ்டாதேவி தம்பதியினர் புதல்வன்தான் குளிகன் என்கிறது புராணம். இவ்வளோதான் இதனுடைய ஆஸ்பெக்ட். ஸோ குளிகன் என்றால் என்ன? எந்த ஒரு விஷயம் பேனா வாங்குறதுலேருந்து குளிகன் தான். ட்ரெஸ்ஸு வாங்கணுமா, குழந்தைங்களை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்குள்ளே கொண்டு போகிறீங்களா, குளிகன். விஜயதசமியெல்லாம் வரப்போகுது, அந்த நேரம் இந்த நேரம்லாம் சொல்லுவாங்க. குளிகன் நேரத்தில் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு பண்ணி விடுங்க. வீட்டிலே பண்ணுங்க ஐயா, கோயிலில் தான் பண்ணணும்னு இல்லை. கோயிலில் அவங்க வசதியான நேரத்தில் தான் வச்சுப்பாங்க. கோயிலில் அவங்க பண்ணால் கூட நீங்கள் வீட்டில் வந்து அந்த நேரத்தில் குழந்தைக்கு அச்சரம் எழுத வைங்க, நல்லா வரும். ஸ்போர்ட்ஸில் குழந்தைங்க ஃபஸ்ட்டு சேர்க்கணுமா, கிரிக்கெட் பேட் விளையாடணுமா, குளிகன் நேரத்தில் பந்தெடுத்து போட்டு ஆட கற்று விடுங்க. செஸ் விளையாடணுமா, குளிகை நேரத்தில் பண்ணுங்க. மியூசிக் கற்றுக்கணுமா, குளிகை நேரத்தில் போடு. இதெல்லாம் வேறு லெவலுக்கு எஃபெக்ட் கொடுக்கும். அதே போல் இந்த குளிகன் நான் சொல்லிட்டேன், எது எதுக்கெல்லாம் ஒதுக்கணும்னு சொல்லிட்டேன். கல்யாணம், ஈமச்சடங்குகள், கடன் வாங்குவது, எமர்ஜென்சி இல்லைன்னா டாக்டரை அவாய்ட் பண்ணுறது, மருந்து வாங்குறது கூட அவாய்ட் பண்ணிக்கோங்க, அது கூட வளரும்ல. இப்போவே வாங்கி வாயில் போட்டால் தான் உயிருன்னா வாங்கிடுங்க, அதுக்கப்புறம் விட்றாதீங்க. எது சொன்னாலும் யோசிச்சு யோசிச்சு சொல்ல வேண்டியதாக இருக்குது. சிம்பிள், கேலண்டரில் இருக்கும். அந்த கரெக்டாக இதை மட்டும் டைப் அடித்து லேமினேட் பண்ணி பர்ஸ்லேயே வச்சுக்கோங்க. ராகாலம், யமகண்டம், குளிகெல்லாம் இருக்குது. ராகாலத்துலலாம் எல்லா நாள்லேயும் வந்து ராகாலம்னா ஒன்றுமே வேலை செய்யாதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும்லாம் ரொம்ப கஷ்டம் இதெல்லாம். ராகாலத்தில் எவ்வளோ நல்லதெல்லாம் இருக்குது. ராகாலத்தில் வீட்டில் மட்டும் பூஜை பண்ணுறது விட்டுறணும். வீட்டில் ஒரே ஒரு விளக்கேற்றி வச்சு உங்களுக்கு பிடிச்ச அபிராமியோ, துர்க்கை கவசமோ, லலிதா சகஸ்ரநாமமோ, துர்க்கை காயத்ரியோ, ஏதாவது ஒரு கவசத்தையோ அம்பாள் கவசத்தையோ மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. ஆனால் கோயிலில் பூஜை பண்ணுறது நல்லது. ராகாலத்தில் மத்தியான நேரத்துலலாம் வருதே சாமி ராகாலம், அந்த சமயத்தில் கோயிலே இருக்காது. அதுக்கு தான் ஒரு விளக்கேற்றி வைக்க சொன்னேன். ராகாலத்தை பற்றி நிறைய பேசலாம், ஆனால் குளிகனை பற்றி நிறைய பேசணும்னு பேசிட்டேன்.
அடுத்தது ராகு காலம் யமகண்டம் பற்றியெல்லாம் பேசுவோம், ஒரு ஒரு நிகழ்ச்சியாக பேசுவோம். ஸோ பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பொண்ணு லவ் கொடுக்குறதுக்கெல்லாம் போய் குளிகை நேரத்தில் கொடுத்துறாதீங்க. ஆனால் நம்ம பசங்க ரெடியாக இருப்பானுங்க, செல்வி சொல்லிட்டாருன்னு. பார்த்து பண்ணுங்க எல்லாத்தையும். குளிகை என்றால் கண்டிப்பாக வளரும். மனதிற்கும் எதிர்காலத்திற்கும் நல்லது பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் குளிகை நேரத்தில் ஆரம்பிங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள்.